உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு. என்னையும் ஓர் சிறு நரம்பெனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே. உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு.
தோமா, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு தோமாவிடம் நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். சாவிலிருந்து உயிர் பெற்றெழுந்த இயேசு பலருக்கு தோன்றினார் என நற்செய்தி நூல்களும் திருப்பணிகள் நூலும் தூய பவுலும் குறிப்பிடுகின்றனர். தாம் தேர்ந்து கொண்ட சீடர்களுக்கு இயேசு தோன்றிய நிகழ்ச்சி விரிவாக தரப்பட்டுள்ளது. குறிப்பாக தூய தோமா இயேசுவை கண்டு அவரில் நம்பிக்கை கொண்ட நிகழ்ச்சி நம் கவனத்தை ஈர்க்கிறது. ஏனென்றால் இயேசு தோன்றிய போது தோமா அங்கே இல்லை. தோமாவிடம் மற்ற சீடர்கள் நாங்கள் இயேசுவை கண்டோம் என்று கூறிய பிறகும் அவர் நம்ப மறுத்தார். தாமாகவே நேரடியாக இயேசுவை கண்டால்தான் நம்ப முடியும் என அவர் உறுதியாக கூறிவிட்டார். 8 நாட்களுக்கு பிறகு இயேசு மீண்டும் ஒருமுறை சீடர்களுக்கு தோன்றிய போது தோமாவும் கூட இருக்கிறார். இயேசு தோமாவை அழைக்கிறார். தம் அருகிலே வந்து தம்மை தொட்டு பார்க்க சொல்கிறார். ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்ள கேட்கிறார். இயேசுவை அணுகிச் சென்று அவரை தொட்டு பார்க்கும் துணிச்சல் தோமாவுக்கு வரவில்லை. இயேசுவின் குரலை கேட்டதுமே அவருடைய உள்ளம் நெகிழ்ந்து விட்டது. தம் தலைவரும் போதகருமான இயேசுவே தம் முன்னால் நிற்கிறார் எனும் எண்ணம் தோமாவின் இதயத்தை நிரப்பிவிட்டது. அப்போது இயேசு தோமாவை பார்த்து, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்கிறார். இங்கே பேறு பெற்றோர் என குறிப்பிடப்படுவோர் நாம் தான். நாம் உயிர்த்தெழுந்த இயேசுவை நேரடியாக நம் கண்களாலே காணவில்லை. அவருடைய குரலை நாம் நம் காதுகளால் கேட்கவில்லை. அவரை அணுகிச் சென்று தொட்டு பார்க்கவும் நமக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நாம் இயேசுவை நம் ஆண்டவராக, உயிர்த்தெழுந்து நமக்கு உயிர் வழங்கும் இறைவனாக ஏற்கிறோம். தோமாவுக்கு தோன்றிய ஐயம் நமக்கும் தோன்றலாம். ஆனால் ஐயத்தை தவிர்த்து நம்பிக்கை கொள்ள வேண்டும் எனும் இயேசுவின் அழைப்பு நம் இதய செவிகளில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. தோமா இயேசுவை ஆண்டவர் என்றும் கடவுள் என்றும் அறிக்கையிட்டார். அதுபோல நாமும் இயேசுவை நம் மீட்பராக ஏற்று அவருடைய வழியில் நடந்து சென்றிட அழைக்கப்படுகிறோம். உண்மையிலே அவருடன் பேறு பெற்றவர்களாக நாம் வாழ இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும். யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும். யாழிசை கேட்டு தனை மறந்து, யாழிசை கேட்டு தனை மறந்து உந்தன் ஏழிசையோடு இணைந்திடுவேன், இணைந்திடுவேன். உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம் உண்டு.